ரணில் சொல்லிக்கொண்டு திரிகிறார், வரிசையை இல்லாமலாக்கி இருக்கிறதாக சொல்லிக்கொண்டு திரிகிறார். நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த பொய்யை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெரிவிக்காமல் இருக்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். தற்போது நாட்டில் எரிபொருள் இருக்கிறது, ஆனால் அந்த எரிபொருளை வாங்குவதற்கு காசு மக்களிடம் இல்லை. தற்போது நாட்டில் கேஸ் இருக்கிறது, ஆனால் அந்த கேஸை கொள்வனவு செய்வதற்குரிய பணம் நாட்டு மக்களிடம் இல்லை. ஷோரூம்களிலே பைக்குகள் விற்பனைக்கு இருக்கிறது, ஆனால் அந்த பைக்கை வாங்குவதற்கு எங்களுடைய இளைஞர்களிடம் பணம் இல்லை. திருவில் இருக்கிறது, ஆனால் அந்த திருவில்களை வாங்குவதற்குரிய காசு எங்களிடம் இல்லாத மிக மோசமான ஒரு நிலையை ரணில் தரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. அன்பர்களே, தோழர்களே, மூன்று வேளை உணவு உட்கொண்டு வந்திருந்த வந்த சூழலை முழுமையாக கொள்ளையடித்து ஒருவேளை மாத்திரம் உணவு உட்கொள்ளுகின்ற நிலைமைக்கு இந்த நாட்டை இவர்கள் தள்ளி இருக்கிறார்கள். அத்தோடு கொஞ்சம் நிறை உணவு கொஞ்சம் சத்தாக உட்கொண்டு வந்த வந்த சூழலை முழுமையாக மாற்றியமைத்து இப்பொழுது பருப்பும் சோறும் சம்பளம் உண்ணுகின்ற மிக மோசமான நிலைமைக்கு எங்களுடைய மக்களை தள்ளி இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆஸ்திரேலியாவுக்கு வருமாறு வருமாறும் பிரான்சுக்கு வருமாறும் மக்களை அந்த நாடுகள் சொன்னால் உடனடியாக நாட்டை விட்டு போவதற்கு தயாராகிற முக்கால்வாசி கூட்டத்தை நாங்கள் கொண்டிருக்கின்றோம் என்பதை, அப்படியான ஒரு மக்கள் கூட்டத்தை தான் இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்ற செய்தி நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னால் முன்னாடி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட அரிசி இன்று இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு மேல் விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கப்பட்டு கொண்டிருந்த பெட்ரோல் இன்று முன்னூற்றி நாற்பது ரூபாய்க்கு மேல் விற்கப்படுகிறது. பணக்காரர்கள் மாத்திரம் வாழக்கூடிய நாட்டை ரணில் ராஜபக்ச இந்த திருட்டு கும்பல் உருவாக்கி இருக்கிறது. ஏழை எளிய விவசாய தொழிலாளர் மக்கள் இந்த நாட்டிலே வாழ முடியாத நிலைமையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அன்பர்களே, தோழர்களே, கடந்த ஐந்தாம் மாதத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தருவதாக சொல்லி ஏமாற்றிய ரணில் விக்ரமசிங்க என்ற அந்த குப்பை எங்கே? இரண்டாயிரம் ரூபாவுக்கு மேல் சம்பளத்தை உயர்த்த முடியும் என்று கெத்தாக சொல்லுகின்ற எங்களுடைய தோழர் nuwan bopage எங்கே? நாங்கள் அதே நேரத்திலே நாட்டு வளங்களை விற்பதற்காக இரவு பகலாக திட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கடல் வளங்களை விற்பதற்கு, எங்களுடைய நிலங்களை விற்பதற்கு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ரணில் திருட்டு கும்பல் எங்கே? சஜித் திருட்டு கும்பல் எங்கே? எங்களுடைய தோழர் nuwan bopage அந்த வளங்களை பாதுகாப்பதற்காக இந்த தேர்தலிலே போட்டியிடக்கூடிய அந்த மக்களுடைய அபிலாசைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தோழர் nuwan bopage எங்கே? இந்த அன்பார்ந்தவர்களே, மக்களை துன்புறுத்தி கரும்பு சாறை பிழி கரும்பை பிழிகின்ற வகையிலே உழைக்கும் மக்களை துன்புறுத்துகின்ற அந்த பொருளாதார முறையையே ரணில் விக்ரமசிங்க அழகிய பொருளாதாரம், இப்பொழுது தேராவாத பொருளாதாரம் என்று அங்கு உழம்பி திரிவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு மாறான மக்களை துன்புறுத்தாத இந்த நாட்டு வளங்களை பாதுகாக்கக்கூடிய, மக்களுடைய மன அழுத்தங்களை போக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான திருப்திகரமான வாழ்க்கையை, வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரே முன்னணி, ஒரே சக்தி மக்கள் போராட்ட முன்னணி என்பதை நாங்கள் தெரிவிப்பதில் பெருமை அடைகிறோம். தோழர் nuwan bopage என்பதை தெரிவிப்பதில் பெருமை பெருமை அடைகிறோம். அன்பார்ந்த இலங்கை மக்களே, வெற்றி பெறுகின்ற வேட்பாளருக்கு வாக்களித்து தோல்வி அடைய போகின்றோமா அல்லது அந்த வரலாறை மாற்றி அமைக்க போகிறோமா என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே கேட்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. ஆகவே வெகுஜன போராட்டத்தை நம்பும், மக்கள் சக்தியை நம்பும், சோசலிசத்தை நம்பும், போராட்டத்தை நம்பும், இந்த நாட்டினுடைய உழைக்கும் மக்களை நம்பும், தேசிய இனங்களை நம்பும் தோழர் நுவான் போபகேயை வெற்றி பெற செய்ய போகிறீர்களா, குடை சின்னத்துக்கு வாக்களிக்க போகிறீர்களா என்ற சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பர்களே, தோழர்களே. ஆகவே இந்த நாட்டிலே போராட்டத்தை விரும்பும், சோசலிசத்தை விரும்பும், இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வெகுஜன போராட்டத்தை விரும்பும் மக்கள் பதினைஞ்சு லட்சம் மக்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள், இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள் என்பதை உரத்து சொல்வதற்காக குடை சின்னத்துக்கும் தோழர் நுவான் போபகேக்கும் வாக்களிக்குமாறு தமிழ், சிங்கள, மலையக, முஸ்லிம் மக்களை அன்போடு கேட்டு தோழர் நுவான் போபகேக்கு வாக்களியுங்கள், குடை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.